கிடைக்கக்கூடிய அந்த செல்வாக்கு மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது அலுவலக எனவே இன்றைய தினம் உங்களது காதல் பரிசாக அது அமையக்கூடிய.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனின் பரிபூர்ண அருளை அனைவரும் முழுமையாக பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஓராம் நாளுங்க. இன்றைய தினமே பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாளாகவே அமைந்துள்ளது. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சிவன் கோயில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுங்க. சாதத்தை வைத்து அபிஷேகம் செய்வார்கள். அதை போய் நேரில் கண்டு களியுங்கள். கண்டிப்பாக உங்களது தீராத உடல் நோய்கள் மற்றும் உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் என்பதால் மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் அன்னாபிஷேகம் நிகழ்ச்சியில் நீங்கள் கண்டுகளித்து சிவன் அருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். லிங்கமாக எழுந்து அருளியுள்ள சிவன் கோயில்களில் அந்த பூஜை நடைபெறும் என்பதால் அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு சிவபெருமான் தரிசனத்தை பெறும்படி நான் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உடல் நோய்கள் நீங்கி கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேறுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராசி அதிபதி சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படக்கூடியது ஒரு நல்ல நன்மைகளை தருங்க. மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும், ஏழாம் இடத்தில் ஏழு கூடியவனும், ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கூடியவனும் சிறப்பாக அமர்ந்துள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு உகந்த நாளுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் புதிய தொழில் உருவாக்குவதற்கு உங்களுக்கு இன்றைய தினம் அமையும். எனவே புதிய தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களது மனதில் அதிகரித்து காணப்படக்கூடும். அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் குழந்தையை போல உங்களது மனநிலை வந்து விளையாட்டுத்தனமாக சில நிலைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் செலவுகள் சற்று இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வருமானமும் கூடும் அப்படின்றதுனால வரவும் செலவும் சமமாகக்கூடிய ஒரு யோகமான தினம் இன்னைக்கு இருக்குங்க. மாலை நேரத்துல இன்றைய தினம் உங்களது வீட்டிற்கு சில விருந்தினர்கள் வருவாங்க. அதன் மூலமாக கூட்டமாக சேர்வதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான மாற்றங்கள் உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு காணப்படுதுங்க. உங்களது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய புதிய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் தனலாபம் நிறைந்த ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சிலருக்கு புதிய பதவிகள் மூலமாக மதிப்பு மரியாதையெல்லாம் வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக குறைவு இருக்காது. செல்வாக்கு அதிகரித்து காணப்படுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். செலவுகளும் அதற்கேற்ப உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த தினம் உங்களுக்கு சேமிப்பில் கொஞ்சம் ஈடுபடுவது உங்களது சேமிப்பை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது உதவிகரமாக இருக்குங்க. கல்வியில மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பிடிச்ச காலேஜில் பிடிச்ச கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதால் தயக்கமின்றி திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு தென்படுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு முயற்சியிலும் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுறதுக்கு முன்னாடி உங்களது முடிவு செய்யக்கூடிய அந்த திறனை வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி சிறப்பாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம். இந்த தினம் வேகம் தேவையில்லை, கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க நண்பர்களே முடிவெடுக்கும் பொழுது. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் பிடித்த விளையாட்டை விளையாடலாம். ஆனால் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் விளையாட்டில் ஈடுபடுவது நல்லது நண்பர்களே. அடிபட வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவர் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களிடத்தில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் உங்களிடத்தில் உள்ள மைனஸ் பாயிண்ட்ல இன்னைக்கு உங்களிடம் எதிர் எடுத்து கூறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் இல்லைனாலும் உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் நிறைகள், உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்யும் விதம் என அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் உங்களிடம் டிஸ்கஸ் செய்வார். அதுதான் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில சிறந்த பரிசாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் உட்கார்ந்து பேசி இன்றைய தினம் உங்களது காதல் பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நீங்கள் பெற முடியும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் ரீதியாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழில் புரியவர்களுக்கு அனுபவங்கள் மிகுந்த நாளாக இன்றைய தினம் அமையும். தக்க சமயத்துல உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கும் உதவியானது மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையுங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளை இப்போ கிடைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். பிடிச்ச காலேஜில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சம்பந்தமாக பயண வாய்ப்புகள் ஏற்படுங்க. அந்த பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் பெற முடியுங்க.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனத்துல நினைச்ச காரியங்களை நீங்கள் நினைச்சபடி நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. நீங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, அதில் மேக்சிமம் வெற்றிகளை பெற முடியும் என்பதால் ஒரு லிஸ்ட் போட்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அனைத்தையும் முயற்சி செய்யுங்கள். சிறப்பாக இன்றைய தினம் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். கால்நடை சம்பந்தப்பட்ட பணிகள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனதிற்கு பிடித்த விளையாட்டை விளையாடலாம். ஆனால் விளையாடும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. எனவே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.